ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்து வர டெஸ்ட் பங்களாதேஷ் கூட டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளர் பார்த்தீங்கன்னா விலக போகிறாரு. அது யார், எவர், எதுக்கு விலகிறார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அடுத்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி பங்களாதேஷும் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க. அந்த தொடர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா அந்த தொடர்லேருந்தே விலக போகிறதா அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது இந்த பங்களாதேஷ் டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கூட ஒரு மூணு டெஸ்ட் மேட்ச் வந்து, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சு இந்திய அணி விளையாட போகிறாங்க. கண்டிப்பாக ரொம்பவே ஆர்வமான ஒரு தொடர்னு சொல்லலாம். அதுக்கு நம்ம பும்ராவை ரெஸ்ட்டு கொடுக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியா கூட டெஸ்ட் சீரிஸ் விளையாடணும்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட் பவுலிங் நல்லா இருந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் ஜஸ்பிரித் பும்ரா அந்த தொடரில் ரொம்பவே ஒரு முக்கிய வேகப்பந்து வீச்சாளராக கண்டிப்பாக இருப்பார். அதனால் அவருக்கு ஓய்வு அளிக்கிறாங்க வங்கதேச சீரீஸில். நீங்கள் சொல்லலாம், என்ன ப்ரோ டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரப்போது கண்டிப்பாக எல்லா மேட்சும் இம்பார்ட்டன்ட், ஒவ்வொரு மேட்சும் இம்பார்ட்டன்ட். பங்களாதேஷ் வேறு பாகிஸ்தானே அடிச்சிருக்காங்க அவங்க நாட்டில் போயிட்டு, கண்டிப்பாக அவங்களும் ஒரு ஒர்த்தான டீமுன்னு நீங்கள் சொல்லலாம். ஓகே தான். இருந்தாலும் நம்ம இந்தியா பிச்சில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு சீமர் வச்சு தான் கண்டிப்பாக இந்திய அணி போவாங்க. ஏன்னா இந்தியாவில் தான் நடக்க நடக்க போகுது பங்களாதேஷ் சீரீஸ். அதனால் ரெண்டே ரெண்டு சீமர் வச்சு தான் போக போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சிராஜ் இருக்கார், அப்புறம் முகமது ஷமி வேறு கம்பேக் கொடுக்க போகிறார். இந்த ரெண்டு சீமர் வச்சு பார்த்துக்கலாம். அதை நம்ம சி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்களா, சிங்கமேரி அஸ்வின், ஜடேஜா, அப்புறம் அக்சர் பட்டேல் சொல்லிட்டு இவங்கள வச்சு கண்டிப்பாக ஓட்டலாம். ஏன்னா நல்ல ஸ்பின்னிங் அட்டாக் தான் இந்தியா பிச்சு. இவங்க ரெண்டு மூணு பேருமே எனக்கு தெரிஞ்சு போதும் தான். எதுக்கும் சீமர்ஸ் ரெண்டு பேர் வச்சுக்கின்னு டீம் போவோம் கண்டிப்பாக. ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு போனீங்கன்னா நீங்கள் ஸ்பின்னர்ஸ் தேவைப்படாது. கண்டிப்பாக வேகப்பந்து வீச்சாளராகவும் குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு வேகப்பந்து வீச்சாளர் இருந்தால் மட்டும்தான் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்ததுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா மேக்ஸிமம் ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் தான் எடுப்படும் ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும். அதனால் கண்டிப்பாக அப்போ பும்ரா கம்பேக் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூசிலாந்து தொடரில் கன்ஃபார்மாக தெரில அவர் விளையாட வர விளையாட மாட்டார். ஆனால் பங்களாதேஷில் கண்டிப்பாக பங்களாதேஷ் சீரீஸில் கண்டிப்பாக விளையாட மாட்டார் சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்கு. பார்க்கலாம் சீரீஸ். ஏன்னா ப- பங்களாதேஷ் நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா பாகிஸ்தானில் போயிட்டு பாகிஸ்தானே அடிச்சிருக்காங்க, நல்ல கிரிக்கெட் ஆடுறாங்க, அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பார்க்கலாம் இந்தியா வந்து இந்தியா அடிக்கணும். ஏன்னா பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பின்னர்ஸ் அட்டாக் இல்லை. ஏஷியன் கண்ட்ரினாவே எல்லா ஏஷியன் கண்ட்ரிலையும் எடுத்துங்க, பங்களாதேஷ், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், ஏன்னா எல்லா டீம்லேயும் நல்ல ஒரு ஸ்பின்னர்ஸ் இருப்பாங்க. பட் பாகிஸ்தானில் ஒரு நல்ல ஸ்பின்னர்ஸ் கிடையாது. அதனால தான் அவங்க தோக்கத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். கடந்த ஒரு மூணு வருஷமாக ரொம்ப டவுனாக வந்த காரணம் அதுதான். அதனால் கண்டிப்பாக இந்திய அணிக்கிட்ட நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அதனால் நம்மக்கிட்ட பங்களாதேஷ் பாம்புகள் பாம்புகள் கண்டிப்பாக எதுவும் பண்ணாது. பார்க்கலாம், பாம்புகள் சிறுதா இல்லை நம்ம ஆளுங்க அடிச்சு மகுடி ஊதி அதை தடக்கிறாங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பங்களாதேஷ் சீரீஸை இந்திய அணி வின் வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.